இருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஆகஸ்ட் 15 78வது சுதந்திர தினத்தை நாம் சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தோம். ஆனால் மாதந்தோறும் இந்த மாதம் முழுவதும் சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் வாகை தமிழ்ச்சங்கம் மூலமாக. இன்றைய தலைமுறையினருக்கு நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள், தேச தலைவர்கள் எவ்வாறு தங்களுடைய பங்களிப்பையும் தங்களுடைய வியர்வையும் இரத்தத்தையும் கொடுத்து இந்த சுதந்திரத்தை பெற்றுத்தந்தார்கள் என்பது அறியாத ஒன்றாக இருக்கின்றது. வெறும் ஏட்டளவில் இருக்கின்றது. அதை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நல்லதொரு நாட்டுப்பணியை வாகை தமிழ்ச்சங்கம் சிறப்பாக செய்து வருகின்றது. இந்த சிறப்பான நாட்டுப்பணியில் நானும் ஒரு சிறு துளியாய் இணைந்திருக்கிறேன் என்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இதனை கண்டு ரசித்து கொண்டிருக்கின்ற சுவைஞர் பெருமக்கள் அனைவருக்கும், உலகெங்கும் நிறைந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் லட்சுமி குமரேசன், தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூரில் உள்ள சவுண்டீஸ்வரி நடுநிலைப் பள்ளியில் தமிழாசிரியையாக பணிபுரிந்து வருகின்றேன். இன்று தேச தலைவர்களில் நான் நினைவு கூற இருப்பவர் தென்னகத்தின் தீப்பிழம்பு சுப்பிரமணிய சிவா. அவரை பற்றி உங்களுக்கு நினைவு கூற வந்திருக்கின்றேன். கடந்த நூற்றாண்டு தொடக்கத்தில் 1900 ஆண்டு அப்போது சுதந்திர போராட்டம் உச்சத்தை எட்டியது. அந்த தமிழகத்தில் அப்போது உச்சத்தில் இருந்த அந்த சுதந்திர போராட்ட நேரத்தில் வ.உ. சிதம்பரனார், மகாகவி பாரதி, சுப்பிரமணிய சிவா மூவரும் சென்னை மாகாணத்தில் திலகரின் தளபதிகளாக இருந்து செயல்பட்டு வந்தனர். தென்னாட்டு தேசியத்தின் பிதாமகர்களாக இவர்கள் இருந்து வந்தார்கள். அப்படிப்பட்டவர்களில் அந்த சுப்பிரமணிய சிவா அவர் எப்படி இருந்தார், எப்படி இருப்பார்? தியாகத்தின் வடிவம், எழுச்சியூட்டும் படைப்பாளி, மொழிபெயர்ப்பாளர், பத்திரிகையாளர், வஉசியின் போராட்ட களத்தில் தோள் கொடுக்கும் தோழர், மேடை பேச்சாளர், தொழிற்சங்க போராளி என பன்முகத்தன்மை கொண்ட சுப்பிரமணிய சிவா. அவருடைய நாவும் எழுத்தும் சுதந்திர வேள்வி தீயை மூட்டிக்கொண்டே இருக்குமா.
அந்த சுப்பிரமணிய சிவாவை அவருடைய தோற்றத்தை நாம் இதழ்களில் பார்த்திருப்போம், செய்தித்தாள்களில் பார்த்திருப்போம். அவருடைய வடிவம் எப்படி இருந்தது? கம்பீர தோற்றம், சிவந்த நிறம், நெற்றி நிறைந்திருக்கின்ற அந்த விரிந்த நெற்றியில் நிறைந்த மணம் கமழும் திருநீர், மத்தியில் வட்டமான பொட்டு, மூக்குக்கு கீழ் அடர்ந்த மீசை, அதனை தொட்டு நிற்கும் கருகரு என்றிருக்கின்ற அடர்ந்த தாடி, எதற்கும் அஞ்சாத நெஞ்சம், கையிலே நீண்ட தடி, ராஜ கம்பீர தலைப்பாகை, இதுவே அவருடைய தோற்றம். இப்பொழுது நம் பார்க்காதவர்கள் கூட இதை சிந்தித்து பார்த்தால் அவருடைய உருவம் நம் கண் முன் வந்து நிற்கும் அல்லவா? அப்படிப்பட்ட சுப்பிரமணிய சிவா பாரத தாய்க்கு கோயில் எழுப்பியவர்களில் சிறந்து விளங்குபவர். அப்படிப்பட்டவர் எங்கு பிறந்தார்? திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டு அப்படின்னு என்னும் ஊரில் ராஜம் ஐயர் நாகலட்சுமி தம்பதியினருக்கு 1884ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி பிறந்தவர். குடும்பமும் மிகவும் வறுமை. வறுமையில் வாடிய அந்த ராஜம் ஐயரது குடும்பம் எங்கு சென்றதென்றால் திருவனந்தபுரம் சென்றது. அங்கு எப்படி கல்வி கற்றார் என்றால், சுப்பிரமணியம் ஊட்டுப்புரை அப்படின்னு என்கின்ற சத்திரத்தில் தங்கி அங்கே சாப்பிட்டு கொண்டே, தன் வீட்டில் தங்கியிருக்கிறார், ஆனால் சாப்பாட்டுக்காக தங்கி சாப்பிட்டு தமது பள்ளி படிப்பை தொடர்ந்தார். மெட்ரிகுலேஷன் படிப்பு முடிச்சிடுறாரு. முடித்த பிறகு மீனாட்சி என்ற பெண்ணை 1899 திருமணம் செய்து கொள்கிறார். அச்சமயத்தில் திருவனந்தபுரத்தில் சதானந்த சுவாமிகள் அப்படின்றவர் சமய சொற்பொழிவா நிறைய ஆற்றி கொண்டு இருப்பார். இதையெல்லாம் தினம்தோறும் நம்முடைய சுப்பிரமணிய சிவா வந்து கேட்டுக்கொண்டே இருப்பார். அவருடைய பேச்சு இவருக்கு மிகவும் பிடித்து விட்டது. தினமும் போவாராம். இவரை தினமும் சந்திக்கின்ற அந்த சுவாமிகள் என்ன செய்கிறாரு, இவரிடம் நட்பு கொள்கை, இருவரும் நட்பு கொள்கின்றனர். இவருடைய பேச்சு இவருக்கு பிடித்ததுனால அவருக்கும் இவரை பிடித்து போய்விடுகிறது. சுவாமிகளுடன் நெருங்கி பழகுகிறார். சிவாவினுடைய செயல்பாடு வந்து சுவாமிகளுக்கு ரொம்ப பிடித்து விட்டது. அவர் கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவார் என்றால், சுப்பிரமணியம் சிவா, சுப்பிரமணிய சிவம், சுப்பிரமணிய சிவம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். பிறகு அந்த பெயரே சுப்பிரமணிய சிவா என்றாகி வந்ததாக சொல்லப்படுகிறது.
இதுவெல்லாம் இருக்கும்போது எப்படி இவர் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக செயல்பட தொடங்கினார் அப்படின்போது, இந்த ஆங்கிலேயர்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னம்னா பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி. மக்களை பிரிச்சுட்டா அவங்கள எளிதாக அவங்கள நம்ம அடிமைப்படுத்தி விடலாம் அப்படிங்கிற எண்ணம். பிரித்தாளும் நிகழ்ச்சிகள் அந்த சூழ்ச்சியை வைத்து கொண்டு ஆங்கிலேயர்கள் வங்கத்தை பிரிக்கிறாங்க. பிரித்த போது இந்த நாட்டு மக்களும் தலைவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா கோவப்படுறாங்க, கொதித்தெழுந்தனர். அதில் சுப்பிரமணிய சிவாவும் ஒருவர். 1907ஆம் ஆண்டு லாலா லஜபதி ராய் நாடு கடத்தப்படுகிறார். அதனால் திருவனந்தபுரம் பகுதியில் பூரா ஒரே போராட்டங்கள் நடைபெறுகிறது. அந்த விடுதலை பிரச்சாரங்கள் அதிகமாக நடைபெறுகிறது. அந்த கூட்டங்களிலெல்லாம் நம்முடைய சுப்பிரமணிய சிவா கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இந்த உரை நாட்டு மக்களிடையே விடுதலை உணர்வை ஊட்டுவதாக இருந்தது. அவருடைய பேச்சு அப்படி இருந்தது. இதனை கண்டு கோபம் கொண்ட அந்த திருவிதாங்கூர் அரசு, அந்த திருவிதாங்கூர் அரசு எதற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க? அந்நியருடைய ஆங்கிலேயருடைய ஆதிக்கத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பதனால் என்ன செய்கிறாங்க? அதற்கு எதிராக இவர் போராட்டம் நடத்தும் பொழுது இவரை திருவனந்தபுரத்தை விட்டு வெளியே செல்லுமாறு கட்டளையிடுகிறது அரசு. இவரும் என்ன செய்கிறாரு? நேராக வருகிறார். எங்கே வருகிறார் என்றால் தூத்துக்குடிக்கு வர்றார். தூத்துக்குடியில் யாரை சந்திக்கிறார் என்றால் வ.உ. சிதம்பரனாரை சந்திக்கிறார். இருவருடைய கருத்தும் ஒன்றாக இருக்கின்றது. இருவரும் நண்பர்களாக ஆகின்றனர். இருவரும் சேர்ந்தே கூட்டங்களில் கலந்து கொள்கின்றனர். கூட்டங்களில் கலந்து கொண்டு பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கும். மக்களிடையே சுயராஜ்யம் பற்றிய விழிப்புணர்வை இருவரும் ஏற்படுத்துகின்றனர். நம்முடைய சுப்பிரமணிய சிவாவிற்கு பிரச்சாரம் செய்வதற்கு என்ன தேவைன்னா ஒரு மேஜையும் பெட்ரோமாஸ் விளக்கும் இருந்தாலே போதும். அதை எடுத்துக்கிட்டு போவார். எங்கே போவார்னா கூட்டம் நிறைய இருக்கிற இடத்துல, அதிகம் சேர்கின்ற இடத்துல அங்கே போவார். அங்கே கொண்டு போய் வைப்பார். அங்கே போய் வைத்து விட்டு என்ன, பாரதியாருடைய பாடல்களை உரக்க பாடுவார். பாடல் கேட்டோடனே மக்கள் அங்கே இருக்கவங்கெல்லாம் ஒன்று கூடி வரும் பொழுது வந்தே மாதரம் என்று உரக்க கத்துவார், உரக்க குரல் எழுப்புவார். அதை கேட்டுவிட்டு மக்கள் உணர்ச்சி பொங்க நிற்பாங்க. இப்பொழுது மக்களை ஒரு திசையாக திருப்பியாச்சு. தன்னை பார்த்து ஒரு திசையாக திருப்பியவுடன் இப்பொழுது தன்னுடைய பிரச்சாரத்தை, விடுதலை பிரச்சாரத்தை தெளிவாக விளக்குவார். அங்கே விடுதலை உணர்வை விதையாக அவர்கள் மனத்தில் ஊன்றுவார். இப்படியாக இவருடைய பிரச்சாரம் இருந்தது.
1908ஆம் ஆண்டு விடுதலை போராட்ட வீரர் சந்திரபாலர் சிறையிலிருந்து விடுதலை பெற்றார். இதனை கேள்விப்பட்டு அவருக்கு ஒரு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செய்கிறாங்க எல்லாரும். இதனை அறிந்த ஆங்கிலேய அரசு இவரை அப்போது கைது செய்ய கைது செஞ்சிருக்கு. 1908லேருந்து 1912 வரை 6 ஆண்டுகள் சிறை தண்டனை. இவர் சிறையில், சுப்பிரமணிய சிவா சிறையில் அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்டார் அப்படிங்கிற இங்கே சொல்லும் பொழுது ஒரு மனிதனாக அங்கே நடத்தப்படலை, ஒரு ஆடு மாடுகள் போல நடத்தப்பட்டார். மிக கொடுமை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு மனிதன் எப்படியெல்லாம் இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடத்தும் போது அவனுடைய மனது பலகீனமாகி சுதந்திர தன்னுடைய குறிக்கோளிலிருந்து விலகி விடுவான் என்பதற்காக பல கொடுமைகளை செய்கிறது. சிறையில் அடைக்கப்பட்ட சிவா அடைந்த கொடுமைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. கம்பளி நூல் நூற்பது, களிக்கு தேவையான கேழ்வரகினை அரைப்பது, கம்பளி ரோமம் அடிப்பது போன்ற கடுமையான வேலைகளை எல்லாம் அவர் செஞ்சார். இந்த கம்பளி ரோமம் அடிக்கும்போது அதில் துகள் தூசி வரும் இல்லையா, அதையெல்லாம் சுவாச கோளாறு, அதை சுவாசிக்கும் போது சுவாச கோளாறு அவருக்கு வந்து, இது நாளடைவில் அவருக்கு தொழுநோய் வர காரணமாகவும் இருக்குது. தொழுநோய் வந்துடுது. இப்போ இவங்க ஆங்கிலேயர்களுடைய எண்ணம் எதுவென்றால், இவர் சிறையில் விட்டு போனான்னா யாருமே இவரை சீந்த மாட்டாங்க, மனதால் இவர் பலகீனப்பட்டு விடுவார், உடலாலும் பலகீனப்பட்டு விடுவார். அப்படி இருக்கும்போது சுதந்திர வேள்வி இவர் மனதில் எப்படி வரும், எப்படி இவர் உரையாற்றுவார், எதுவும் இவரினால் செய்ய முடியாது என்று தப்பு கணக்கு போட்டது. இவர் 1912ஆம் ஆண்டு இவரை ஆங்கிலேய அரசு விடுதலை செய்து, இளம் வயதினராக சிறைக்குள் சென்ற அவர் நோய் பற்றி முதியவர் போல வெளியே வந்தார். அந்த சிறைக்குள் செல்லும் பொழுது அத்தனை மக்களும், நிறைய மக்கள் இணைந்து சேர்ந்து இவரை வழி அனுப்பி வைத்தார்கள். ஒரு கோலாகலமாக அந்த சிறைக்குள் போனார். ஆனால் வெளியே வரும் பொழுது ஒருவர் கூட அவரை வரவேற்கவில்லையா. ஆனால் அவர் எதை பற்றியும் கவலைப்படவில்லை, அதற்காக அதை பற்றி அவர் நினைக்கவே இல்லை. வெளியே வந்தவுடன் சொல்றார், கொடியதோர் வியாதி என்னை கொல்கிறது, என் தேசத்தை நாசம் செய்யும் தீய சக்திகள், என் தேசத்தை நாசம் செய்கின்ற இந்த தீய சக்திகளை நான் இந்த நாட்டை விட்டு வெளியேற்றாமல் நான் விடமாட்டேன், ஓய மாட்டேன் என்று சூளுரைக்கிறார்.
நோய், தொழுநோய் இருக்கிறதுனால இவரை ரயிலில் பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் தடை விதித்திருது. ஆனாலும் அவர் மனம் தளரவில்லை. இருந்தால் இருக்கட்டும், ரயில் இல்லாவிட்டால் என்ன, நான் கால்நடையாக போவேன், கட்டை வண்டிகளில் பயணம் செய்வேன், போகிற இடங்களிலும் பயணம் தன்னுடைய பிரச்சாரத்தை விடாமல் செய்து கொண்டே செல்கிறார். வெளியே நம்ம வந்தவுடன் தன் உடலில் நோய் இருக்கின்றது, மக்கள் பார்த்தா நம் மேல் பரிதாபப்படுவார்கள், அதனால் அவங்க பரிதாபப்படக்கூடாது என்பதற்காக தன்னுடைய உடலை போர்வையால் போத்தி மறைத்து கொண்டாராம். எப்படிப்பட்ட மனிதர் என்று நாம் பார்க்கலாம். எப்படியெல்லாம் சுதந்திர வேள்வியை ஊட்டி இருக்கிறார்கள். தம்முடைய உடல் மனம் எதுவும் எவ்வளவு காயப்பட்டாலும் தளராமல் தன்னுடைய குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக, தாய் மண் சுதந்திரம் பெறுவதற்காக எவ்வளவு கடினமான துன்பங்களையெல்லாம் அனுபவித்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். விடுதலையானவுடன் சிவா எங்கே போகிறார்? மயிலாப்பூர் வசித்து வருகிறார். அப்போது அவருடைய நோய் ரொம்ப முற்றியது. அதனால் அவரால் ஒரு வேலை செய்ய முடியல. ஆரோக்கியமாக இருக்கிறவங்களே வேலை செய்வது கடினமாக இருக்கின்ற சூழ்நிலையில் உடல் தொழுநோய் ரொம்ப முற்றி இருக்கும்பொழுது அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்போ எழுத்தை தன்னுடைய தொழிலாக கொண்டு வாழ்வது அப்படின்னு முடிவு செய்ய, வாழ்வதற்கு நம்ம சாப்பாடு உணவு வேணும். உணவு வேணும்னா அதற்கு ஏதாவது பொருள் ஈட்டணும், அந்த தொழில் வேணும். பொருள் ஈட்டுவதற்கு தொழில் வேண்டும். அதற்காக எழுதுவதை தன்னுடைய தொழிலாக கொண்டார். இதன் விளைவாக ஸ்ரீ பிரபஞ்சமித்திரன், ஞானபானு, இந்திய தேசாந்திரி போன்ற பத்திரிகைகளை அவர் துவங்குகிறார். இந்த ஞானபானு இதெல்லாம் எங்கே வரைக்கும்னா சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து, வெளிநாடுகளுக்கெல்லாமே போகுமா. சந்தாதாரர்கள் அங்கிருந்தெல்லாம் இருந்திருக்கிறாங்க. இதில் இந்த பத்திரிகைகளில் மகாகவி பாரதியார் மற்றும் தேசத்தின் முக்கிய தலைவர்கள் எல்லாம் கட்டுரைகள் எழுதி வந்தனர். இது அங்கே வரைக்கும் போகுதுன்னா அவ்வளோ பேர் வாசித்திருக்கிறார்கள் இதை. ஆனால் இந்த கட்டுரைகள் எல்லாமே அவர்களுடைய சுதந்திர உணர்வினை ஊட்டுவதாகத்தான் இருக்குது. ஆனாலும் இவருக்கு சரியான வருமானம் கிடைக்காத காரணத்தினால் பத்திரிகைகளை நிறுத்தி விடுகின்ற சூழ்நிலை உருவாகிறது. நம்முடைய சுப்பிரமணியம் சிவா அவர்களுக்கு எப்படி திலகரின் மீது மிகவும் பற்று உண்டு. அதனால் ஆண்டுதோறும் திலகர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார். அந்த நாளில் சேவை மனப்பான்மை உள்ளவர்களிடம் கொஞ்சம் நன்கொடை பெற்று வசூல் செய்து அதை வைத்து அன்னதானமெல்லாம் வழங்கி திலகருடைய வாழ்க்கை வரலாற்றை, அவருடைய விடுதலை உணர்வு ஊட்டுகின்ற அந்த பணிகளை எல்லாவற்றையும் மக்களுக்கு எடுத்துரைத்து ஒரு தொண்டாற்றி வந்திருக்கின்றார். 1920ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் காங்கிரஸ் மகாசபையினுடைய மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிற்கு சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் பிரதிநிதியாக யார் கலந்துக்கிறார்னா நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவர் தான் கலந்துக்கிறார். அது மட்டும் இல்லாமல் காந்தியடிகள் காரைக்குடி வந்த போது கூட அந்த நகரத்தில் நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்திலையும் சிவா கலந்து கொண்டு காந்தியடிகளை சந்திக்கிறார். எங்கெல்லாம் ஆங்கில அரசுக்கு எதிராக நடவடிக்கைகள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் சுப்பிரமணிய சிவா இருந்தார், அங்கே ஆஜராக இருந்தார். இவருடைய செயல்பாடுகளை கண்டு இவர் மீண்டும் மீண்டும் சுதந்திர போராட்டங்களில் ஈடுபட்டு அரசாங்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுனால என்ன சிவாவை என்ன செய்கிறாங்க, மறுபடியும் என்ன செய்யணும், இவரை எப்படியாவது மறுபடியும் அடைச்சி வைக்கணும். சிறையில் அடைக்கிறாங்க. 2 ஆண்டு சிறை தண்டனை, 500 ரூபாய் அபராதம், இது எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த சிறை தண்டனை எப்படி இருக்குன்னா முன்னை விட கொடுமையாக இருக்குது. ஏற்கனவே அவர் உடல்நிலை சரியில்லை, ஆனாலும் அந்த சிறையிலிருந்து மிகவும் துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கிறார். ஆனால் கொஞ்சம் கூட அவர் மனம் தளரவில்லை. இந்த சிறையிலிருந்து 2 ஆண்டு கழித்து அவருடைய உடல்நிலை மிக மோசமாக இருப்பதை பார்த்து ஆங்கிலேய அரசாங்கம் இவர் சிறையிலே இறந்து விடுவார், இது நாளைக்கு நாட்டில் மிக பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவரை வெளியே விடுறாங்க. என்னுடைய நாடு விடுதலை அடையவில்லை, நான் விடுதலை ஆயிட்டேன், என்னுடைய நாடு விடுதலை ஆகவில்லை, எப்பொழுது என் நாடு இந்த அந்நியரிடமிருந்து விடுதலை ஆகும் என்று கவலை கொள்கிறார். வெளியே வர்றாரு. அப்போ தான் அவரை பார்த்தோன்னே எல்லாரும் என்ன செய்வோம், அவரை பார்ப்பதுக்கு யாரும் வரவில்லை. இவர் எதை பற்றியும் கவலை கொள்ளவில்லை. வேகமாக வெளியே வாராரு. வந்த உடனே தான் போகின்ற இடங்களில் எல்லாம் அந்த விடுதலை பிரச்சாரத்தை ஊட்டிக்கொண்டே சொல்லிக்கொண்டே வருகிறார். விடுதலை உணர்வை மக்களிடையே ஊட்டிக்கொண்டே வருகிறார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேசத்தின் விடுதலைக்காக அர்ப்பணித்த நம்முடைய சிவா தன்னுடைய இறுதி நாட்களை தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பாப்பாரப்பட்டியில் கடத்தலானார். அங்கே தான் இருக்கிறாரு கடைசி நாட்களில். அவ்வூரில் வாழ்ந்து வந்த சின்னமுத்து முதலியார் அப்படிங்கிறவர் மூலம் ஒரு தகுந்த இடம், ஒரு சரியான இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல பாரதபுரம் அப்படின்னு அதுக்கு பெயரிடுறாரு. அந்த இடத்துல பாரத தாய்க்கு ஒரு கோவில் எழுப்ப எண்ணி அதற்கான அடிக்கல்லையும் அங்கே நாட்டுகிறார். பாரத தாய்க்கு ஒரு கோவில் கட்டுவதற்காக இடமும் அதற்கு அடிக்கல்லும் நாட்டுகிறார். நாளுக்கு நாள் சிவாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக போய்விட்டது. அப்படிப்பட்ட மனிதர், அவருடைய குறிக்கோள் என்னவாக இருந்தது அப்படின்னா தேசம்தான். எனது மதம் பாரதிய மதம், எனது ஜாதி பாரத ஜாதி, எனது மதம் பாரதிய மதம், எனது ஜாதி பாரத ஜாதி, எனது தாய் பாரத மாதா, எனது தொழில் ஞான பிரச்சாரம், நாட்டுக்குழைத்தல், பரிபூரண சுதந்திரமே எங்களது லட்சியம் என பிரகடனப்படுத்தி கொண்டவர். வீரத்துறவி, வீர முரசு என பலரால் புகழப்பட்ட சிவா, அவருடைய பேச்சில் அனல் பறக்கும். அதனால்தான் நம்முடைய பாரதியும் சொன்னார். என்ன சொன்னார்? சிவம் பேசினால் சவமும் வீறு கொண்டு எழும், இந்த சிவம் பேசினால் சவமும் வீறு கொண்டு எழும் என்று பாராட்டியவர். அப்படிப்பட்ட மனிதர், சுதந்திர வேட்கை மிக்க ஒரு தேசியவாதி. 1925ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் நாளன்று இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலை பெற்றார். தனது உடல் நோயினையும் பொருட்படுத்தாது நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட அவரது சேவை மிகவும் போற்றுதலுக்குரியதாகும். எத்தனையோ தன்னலமில்லா மனிதர்கள் இந்த உலகில், இந்த பாரத தேசத்தில் உலவி வந்திருக்கின்றார்கள். தன்னுடைய உடல் மனம் எல்லாம் காயப்பட்டாலும் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த நாட்டிற்காக தனது உடலையும் உயிரையும் கொடுத்தவர்கள். அப்படிப்பட்ட புண்ணியவர்கள், புண்ணியவான்கள் பிறந்த பூமி இது. அப்படிப்பட்ட தேசிய தலைவர்களை நாம் நெஞ்சில் நிறுத்தி போற்ற வேண்டும். போற்றுவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய கொள்கைகளை நாம் பின்பற்ற வேண்டும். நாட்டின் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டு நலப்பணி செய்து கொண்டிருக்கின்ற அந்த தேசிய தலைவர்களை நினைவு கூர்கின்ற இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு நல்கிய வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் வாய்மொழி கேட்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க பாரதம், வளர்க அதன் புகழ். ஜெய்ஹிந்த். நன்றி.